SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு, ஒரு சுத்தமான செவலை மாடு. இரண்டு மாடுகளும் டீட்டெயிலும் நீங்கள் முழுவதுமாக பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ தாராளமாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது வீடியோவை முழுசாக பார்த்துட்டு ஸோ என்ன டீட்டெயில் சொல்கிறோம் அப்படின்றத உள்வாங்கிட்டு நீங்கள் மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெட்டின் ஜெர்சி சினை மாடுங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் டு 10 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு 15 லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 16-17 லிட்டர் தாராளமாக கறவை எடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் முதல் 10 நாள் டைம் இருக்குது. செம்மையாக மடி எடுக்கும். ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. நிறைய நண்பர்கள் விரும்பக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. அருமையான மடி அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கில் அவ்வளோ தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கிளைமேட் நல்லா தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். நீங்கள் மாட்டை பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் கொடுக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியே நம்ம சேனலில் ரெகுலராக ஜோடி ஜோடியான மாடுகள் விற்பனைக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ டெய்லி வீடியோ பார்த்து நீங்கள் பர்டிகுலராக அந்த மாட்டை பேசி எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி கூச்சம் இல்லை. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. 4 காம்புமே பூ காம்புகள் தான். மடி இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் நல்லாவே எடுக்கும். ஸோ நல்ல கறவை திறனில் நல்ல மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மடி லூஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். மாடு இன்னும் இந்த ஒரு வார டயத்தில் இன்னும் நல்லா மடி எடுத்து நடக்க முடியாத அளவுக்கு மடி எடுத்து கண்ணு இறங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. பொதுவாகவே நம்ம சேனலில் ஜோடி மாடுகள் அதிகபட்சமாக போடுவோம். காரணம் என்னென்னா, கேட்குறதும் அப்படி தான் கேட்குறாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் இன்னொரு மாடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறதுனாலே நம்ம வந்து ஜோடி மாடுகள் வீடியோ வந்து அதிகமாக பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னொரு மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலையும் பாருங்கள். ரெண்டு மாடு வேணாலும் ஒட்டுக்காவே நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா நேரில் வந்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். நம்ம ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அந்த ரெண்டாவது மாடு. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. அது நல்ல ரெட்டின் ஜெர்சி மாடுனா இது சுத்தமான கிளி கொம்புடைய அருமையான தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு செவலை ஜெர்சி மாடுங்க. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என்ன இதுவும் ஒரு 8 முதல் 10 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அருமையான முகலட்சணத்தில் நல்ல குவாலிட்டியில் ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து ஜோடி ஜோடியாக ஜெர்சி மாடுகள் வீடியோ போட்டு வரோம். இது மூணாவது பேட்ச் ஜெர்சி மாடுங்க.
மூணுமே நல்ல செவலை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. எந்த மாட்டை எப்படி பேசுறதுன்னே தெரியல, எல்லாமே நல்ல தரத்தில் இருக்குது. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 17 லிட்டர் கறந்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த இரண்டாம் ஈத்துக்கு இன்னும் 2 லிட்டர் தாராளமாக கூட கூட கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எல்லாமே நல்ல வளமான அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஜெர்சி மாடுகள் தாங்க. இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் இதுவும் நல்லாவே மடி எடுக்கும். ஆனால் முகலட்சணம் வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா கிளி கொம்போடு, அழகான உடல் அமைப்போடு, சூப்பரான மடி அமைப்போடு இருக்குங்க. இப்போவே மாடு நல்ல அகல மடி எடுத்திருக்கு, பெருமடியாக இருக்குது. இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் இன்னும் நல்லாவே மடி எடுக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இந்த மாட்டோட காம்பு அமைப்புலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்பேஸில் இருக்குது. எல்லாமே நல்ல வளமான காம்புகளாக இருக்குது. கறவைக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க இரண்டுமே. யார் வேணால் கறவை கறந்துக்கலாம், அமைதியாக குழந்தை போல் நிற்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ லாங் டிரான்ஸ்போர்ட் எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்பவும் வண்டி வாடகை மிச்சமாயிக்கும். ஜோடி மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா 10,000 ரூபா வண்டி வாடகை வருதுன்னா ஒரு 5,000 ரூபா மிச்சம் பிடிக்கலாம். மொத மாடு வந்து அரை அரை கடையாக இருக்குது பல்லுனா, இந்த இரண்டாவது மாடு கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது அந்த எவ்வூர்லேருந்து இப்போ தான் அந்த கடைப்பல் முளைச்சி வரதா தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். ஸோ ரெண்டுமே ஓரளவுக்கு நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல உடலமைப்போடு இருக்குது. கிளைமேட் தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். சரி, ரெண்டு மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலையும் தலா 70,000 70,000 சொல்கிறாங்க. 70,000 பர் கவ். ஸோ இந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கூட ஒரு 1000 2000 குறைச்சே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் அருள் அவர்கள்கிட்ட தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.